அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய தொடர் நிகழ்வுகளில் ஏழாயிரத்தி முன்னூற்றி ஒன்றாவது நிகழ்வு துவங்குறது. இந்த நிகழ்வு திருக்குறள் எண்ணூற்றி எண்பதாவது திருக்குறள், அதாவது நேற்று பார்த்த திருக்குறள். இந்த நிகழ்வு வரலாறு கோபாலையா அவர்கள். இந்த நிகழ்ச்சியில் இணைந்திருக்கக்கூடிய தங்கமங்கை, இணைய இருக்கக்கூடிய, இணைய முறையாக இணைந்து பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைவருக்கும் வணக்கங்களை வரவேற்பை தெரிவித்துக் கொள்கிறேன். ஆஹ் அதாவது நேற்று பார்த்த அந்த அதாவது பத்தாவது திருக்குறள் ஆஹ் பகை திறம் தெரிதல், அதுல பத்தாவது திருக்குறள். உயிர்ப்ப உளர அல்ல உளரல் உளர் அலர் மன்ற செய்பவர் மன்ற செய்பவர் செம்மல் சிதைக்கலாகாதார் என்று பேசுகிறார். அதாவது இங்க நேற்று பார்த்ததுதான். அதாவது ஒரு பகைவன் இருக்கிறான், அந்த பகைவனுடைய செருக்கை அழிக்க முடியாதவன் ஆஹ் அவன் என்ன பண்ணுவான் அப்படின்னா ஆஹ் உயிரோடு இருப்பான், ஆனால் அதாவது உயிர் இருக்கும், ஆனா அதனால எந்த பயனும் இல்லை அப்படின்ற மாதிரியான வள்ளுவர் முடிச்சிருக்காரு. ஏன் இதை அப்படி சொல்லியிருக்காரு? அதாவது பகைவனுடைய செருக்கை அழிக்கணும், செருக்கை அழிக்காமல் அவனை விட்டுட்டா அப்படின்னா நல்லா பாருங்க, வெற்றி பெற்றது யாருங்க? அதாவது முதல் நபர் ஆஹ் இப்படி வச்சுக்கலாமே, ஆஹ் மாயன் அப்படின்னு, மாயாண்டி அப்படின்னு ஒருத்தர் வச்சுக்கலாம். இங்கே முனியாண்டின்னு ஒருத்தர். ரெண்டு பேருக்கும் இடையில சண்டை. சண்டை வரும்போது மாயாண்டி முனியாண்டியை ஜெயிச்சிட்டார். எப்படி? தன்னுடைய வலிமையால், ஆஹ் இல்ல ஏதாவது சொல் திறமையால், சில சில பேர்ல வந்து கொஞ்சம் ஏதோ ஒரு வகையில இல்ல பணபலத்தால் அவர் ஜெயிச்சிட்டார். ஆனா வள்ளுவர் என்ன சொல்றாரு, இவனுடைய செருக்கை அளிக்காமல் இருந்தால் இது வெற்றின்னு எடுத்துக்க முடியாது. இது இதை என்னன்னா, இப்ப வெற்றி பெற்றவனுக்கு தான் வள்ளுவர் சொல்றாரு, இவன் உயிரோடு இருப்பானே தவிர உயிரோடு இருப்பவனாக நம்ம எடுத்துக்கொள்ள முடியாது. இவனை தானே சொல்லியிருக்கணும், தோத்து போனவனுக்கு தானே வள்ளுவர் சொல்லியிருக்கணும். ஆனா வள்ளுவர் ஜெயிச்சவனுக்கு ஏன் சொன்னாரு?
இது இதோடைய கோணம் கொஞ்சம் வித்தியாசமா இருக்குல்ல. அவமானம் இவனுக்கு, தோற்றது இவன், இழந்தது இவன். ஆனால் இழப்பு உயிரோடு இருக்கிறான், ஆனா இவன் உயிரோடு இருப்பதா எடுத்துக்கொள்ள முடியாதுன்னு ஜெயிச்சவனை பத்தி வள்ளுவர் பேசுறார். ஏன் அப்படின்னா, ஒரு அதாவது தன்னுடைய வலிமையால் ஒருவனை நாம் கட்டுப்படுத்துகிறோம், வலிமையால் ஒருவனை வெற்றி கொள்கிறோம்னா நாளைக்கு அவன் எந்திரிச்சு வந்து திரும்ப நம்மை ஜெயிப்பான். அவன் ஜெயிப்பான்றதை தாண்டி நம்மளை அடிக்கணும், நம்மளை வெற்றி கொள்ளணும்ன்றது வெறியா இருக்கும். ஓட்டப்பந்தயத்துல ஒலிம்பிக் வாங்கினவங்க எல்லாருமே எப்போதுமே ஒலிம்பிக் வாங்குவதில்லை. அதுல தோத்து போனவன் அடுத்து அடுத்து வருவான், ஜெயிச்சவனை ஜெயிப்பான். அதனால அந்த நாள் வெற்றி தான் அவனுடைய வெற்றியாக எடுத்துக்கொள்ள முடியுமே தவிர அடுத்த எப்போதுமே ஜெயிச்சவன் ஜெயிச்சுக்கிட்டு இருப்பான்னு சொல்ல முடியாது. அப்ப இங்க எதை பத்தி பேசுறாரு அப்படின்னா, இது இது வந்து ஒரு போட்டிகளை பத்தி அவர் பேசல, பகையை பற்றி பேசுகிறார். ஆனா இந்த இந்த பகையை பத்தி பேசும்போது நம்ம ரொம்ப அறிந்து கொள்ள, அதாவது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டியது, அவனுக்கு புரிய வைக்கணும். ஏன்னா அவன் பகைவன் இல்லடா, உன் கருத்து அடிப்படையில் நீ வேறு நான் வேறு அப்படின்றது, நான் உன்னை விட நான் நான் சொல்றது சரி அப்படின்னு அவனுக்கு புரிய வைக்கணும். அவன் தவறாக சிந்திக்கிறான் என்பதை நாம் புரிய வைக்கணும். புரிய வச்சுட்டா முடிஞ்சு போச்சு. ஒரு ஆஹ் பதினாறு பதினேழு வயசுல இருக்கும்போது, இப்ப நடிகர்ல பார்க்கும்போது, அதாவது பதினாறு பதினேழு வயசு இருக்கும்போது எல்லாம் இல்ல, இன்னைக்கு அஞ்சு வயசு இருக்கும்போதே சிகரெட் எடுத்து வாயில வைக்கக்கூடிய குழந்தைகள் இருக்காங்க. இப்ப இருபது அதாவது இப்போ வீட்டுல குடிக்கக்கூடிய அஹ் பெற்றோர் இருக்கக்கூடிய, அதாவது சொந்தக்காரர்கள் இருக்கக்கூடிய சுற்றத்தில் வளர்ந்த குழந்தைகளுக்கு குடிப்பது தவறுனே தெரியாது. அவன் குடிக்கிறான். திரைப்படங்கள் என்ன பண்ணுச்சு, தவறு, அதாவது நம்ம வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கிறவன் இருக்கிறவன் புடுங்கி சாப்பிடலாம் அப்படின்னு திரைப்படங்கள் காட்டுது. அவனுக்கு அது அது அறமற்ற செயல் என்பது அவனுக்கு தெரியல. இப்ப இங்க வள்ளுவர் என்ன சொல்றார், அது போன்ற நபர்களை நீங்க புடிச்சு தண்டிப்பதனாலேயோ அவங்களுக்கு தண்டனைகள் கொடுப்பதனாலேயோ சிறைப்படுத்துவதனாலேயோ அவங்க மாறிட மாட்டாங்க. அவங்களுக்கு புரிய வைங்க, அது அறமற்ற செயல், நீ செய்வது தவறு என்பதை புரிய வைங்க. புரிய வைத்து விட்டீர்கள் என்றால் அந்த செயல்களை அவர்கள் மீண்டும் செய்ய மாட்டார்கள். ஆனா புரிய வைக்கலைன்னா அவங்க திரும்ப வந்து அதை விட இன்னும் அதிகமா செய்வாங்க. நீங்க வாழ்க்கை முழுக்க அவங்களை தேடிக்கிட்டு இருக்கணும், வாழ்க்கை முழுக்க அவங்கள அவங்களுக்காக நீங்க பயந்துகிட்டு இருக்கணும். ஆனா அவங்களுக்கு புரிய வச்சிட்டீங்கன்னா, இது தவறு, இது செய்யக்கூடாத ஒன்று அப்படின்னு நம்ம புரிய வச்சிட்டோம்னா அவங்க செய்ய மாட்டாங்க. இங்க உலகத்துல எல்லாருமே கெட்டவங்கன்னு சொல்ல முடியாது. நீங்க கெட்டவங்களுக்குள்ளேயே ஒரு நல்லது இருக்கு, நல்லவங்களுக்குள்ளேயும் கெட்டது.
நீ அதாவது ஒரு பேருந்துல ஏறுறோம், பேருந்துல இடம் இல்ல, உள்ள வாசல்ல வந்து நுழையும் வந்து நின்ன உடனே எல்லாரும் வாசல் வழியா ஏறுறாங்க, முந்தி அடிச்சுட்டு போறதுக்குள்ள அந்த இருக்கை காலியாயிடும். அந்த நேரத்துல வெளியில இருந்து ஒருத்தர் என்ன பண்றாரு, ஒரு சீட்ல கைக்குட்டையை போடுறாரு. அவ்வளவு முந்தி கொண்டு வந்த அந்த நபர்கள் அந்த கைக்குட்டைக்கு மதிப்பளித்து அந்த இருக்கையை காலியாகவே வைத்திருந்தார். வைத்திருக்கவன்ல எவனோ ஒருத்தர் சீட்டு போட்டாங்க. அவ்வளவு இதுலயும் நம்ம மதிப்பு. அப்படின்னா அவன் அவன் என்ன பண்றான், முந்தி அடுத்தவனை தள்ளி விட்டுட்டு வர்றது சரின்னு தெரியுது. அடுத்தவனுடைய என்ன சொல்றது, அவனுக்கு வழிவிடாம வந்து அவனுக்கு போட்டி போட்டு வந்து உட்கார்றது சரின்னு தெரியுது. ஆனால் அவன் இடத்த புடிச்சிட்டான், கைக்குட்டையை போட்டு. அந்த கைக்குட்டை அதாவது மனிதனுக்கு இல்லாதது அந்த கைக்குட்டைக்கு இருக்குன்னு அவன் நம்புறான். அப்படின்னா இங்க இவனை தப்புன்னு சொல்ல முடியுமா? இவனுக்கு அது தவறுன்னு தெரியல, அதுதான் பிரச்சனை. அப்ப நான் வள்ளுவர் என்ன சொல்றாரு, அவன் செய்வது தவறு அப்படின்றத புரிய வை. நீ புரிய வைக்காம அவனை தண்டிப்பதனாலேயோ இல்ல நீ நீ வெற்றி வெற்றி பெற்று விட்டேன் என்று சொல்வதனாலேயோ என்ன பயன்? பயன் இல்லை. இல்ல அவனுக்கு புரிய வைக்கணும்ல. பகைவனுக்கு வந்து அவனுடைய, அததான் சொல்றாரு, அவனுடைய அகங்காரத்தை அழிக்க வேண்டும், அவனுடைய அந்த த பகையின் அந்த அடிப்படையை அழிக்கணும். அழித்தால் மட்டும்தான் இது சரியாகும். அந்த எண்ண மாற்றங்கள் இல்லைன்னா உன்னுடைய வெற்றி வெற்றியாக கொள்ளப்படாது. நீ மீண்டும் இன்னைக்கு நீ ஜெயிச்சதா நீ நினைக்கலாம், ஆனா மீண்டும் அவன் உன்னை தாக்க வருவான். இது எவ்வளவு காலம்தான் போகும் அப்படின்னு பார்க்கலான்றதுதான் வள்ளுவர் சொல்கிறார் என்று சொல்லி இந்த சிந்தனை இங்கே இன்றைய செய்கிறேன். இப்ப நம்ம கோபாலையிட்ட போயிட்டு வந்துடலாம். ஐயா வாங்கய்யா.
வணக்கய்யா வணக்கய்யா. தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தினுடைய நிறுவனர் மற்றும் தலைவர் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் மதிப்பு முனைவர் மீனா திருப்பதி அம்மையார் அவர்களுக்கும், இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு சிறப்பு சேர்த்துக் கொண்டிருக்கக்கூடிய அமெரிக்க வாழ் தமிழர் பெருமைக்குரிய கவிதைகள் நூல்களுக்கு சொந்தக்காரர் நூல் ஆசிரியர் அன்புடன் ஆனந்தி அம்மையார் அவர்களுக்கும் என்னுடைய பணிவான வணக்கத்தை தெரிவிப்பதிலே பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன்.
வணக்கம்.
மேலும் இணைப்பை இணைந்திருக்கக்கூடிய அத்தனை தமிழஞ்சங்களுக்கும் பணிவான வணக்கம். இன்றைக்கு உயிர்ப்ப உலர் அல்லர் மன்ற செயிர்ப்பவர் செம்மல் சிதையலாகாதார். இதுல என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தோம்னா, பகைவரின் செருக்கை அழிக்க முடியாத அரசர், பகைவரின் செருக்கை அழிக்க முடியாத அரசர் மூச்சு விடுகின்ற அளவிற்கும் உயிரோடு இருப்பவர் ஆகார். மூச்சு விடுகின்ற அளவுக்கு சிறிது நேரம் கூட, கொஞ்சம் அந்த சொடக்கு போடுற நேரம் சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு கூட அவர் உயிரோட இருப்பவர் ஆகார். இது உறுதி.
அப்ப என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தா பகைவருடைய செருக்கை அழிக்க வேண்டும். பகைவரையே அழிக்கணுங்கிறது ஒரு இடத்துல சொல்லப்பட்ட செய்தி முன்னாடி. ஆனா போர்க்களத்துல பகைவர் வந்து அழிக்கப்படுவார். ஆனால் அவருடைய செருக்கை அழிக்க முடியாத அரசு. செருக்கை முதல்ல அழிக்கணும். பகைவர் இருப்பார், உயிரோடு இருப்பார். ஆனா நான் என்ற அகங்காரத்தோடு வரக்கூடிய அந்த பகைவர் இருக்காங்களே, என்னை பகைத்துக் கொண்டவர்களும் உயிர் வாழ முடியாது என்று சொல்லுகிறார்களே, அத்தகைய பகைவருடைய செருக்கை அழிக்க வேண்டும். அப்படி அழிக்க இல்லை என்றால் இந்த அரசன் உயிர் மூச்சு விடுகின்ற அளவு கூட உயிரோடு இருக்கும், அவன் அழிந்து போயிடும். ஆகையால அவனை விட்டு வைக்கக்கூடாது, அவனை வந்து ஒண்ணும் இல்லாமல் ஆக்கிவிட வேண்டும், அவனுடைய செருக்கை அழிக்க வேண்டும். இப்ப அதுக்கு ஐயா வந்து நிறைய கருத்துக்களை சொன்னாங்க. இந்த ஓட்டப்பந்தயத்துல தொடர் ஓட்டத்துல தொடர்ந்து ஒரே நபர் வந்து ஒரு ஓசன் ஃபீல்டா இது உசேன் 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 ஆஹ் வந்து தொடர்ந்து வெற்றி பெற்றுக் கொண்டே இருப்பார். ஆனால் ஒரு சில காலகட்டங்கள்ல மாற்றம் வருவதற்கான வாய்ப்பும் உண்டு. அந்த வாய்ப்பை ஏற்படுத்தக்கூடியவன் யார் என்பது அதில் உள்ள முக்கியமான சூழல். அதே போல மனிதனுக்கு இல்லாத மதிப்பு கைக்குட்டைக்கு இருக்கும். அது திருமண காலகட்டத்துல இந்த மண்டபங்கள்ல போய் திருமணத்துக்கெல்லாம் கலந்துக்கிட்டு எல்லாரும் வந்து சேரக்கூடிய இடம் மைய பேருந்து நிலையம். அங்கே இடம் பிடிக்கிறதுக்கு அது மதிய நேரம் பேருந்து ஓடாது. அந்த ஓட்டுநரும் நடத்துனரும் சாப்பாட்டுக்காக போயிடுவாங்க. எப்ப இந்த பேருந்து எடுக்கப்படும் அப்படிங்கிறதையும் சொல்ல மாட்டாங்க. அப்ப யார்கிட்ட போய் கேட்டாலும் வருவாங்க வருவாங்கன்னு சொல்லிட்டு போவாங்க. வந்தவங்க யார் இந்த ஒலியை கூட எழுப்பாம விரைவா எடுத்துட்டு போயிடுவாங்க. சில பேர் வந்து சும்மா போகும், அது அவங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி. ஆனா முண்டி அடித்து ஏறி உட்கார்றதுக்குள்ள படுற பாடு இருக்கு, அதுலதான் சில பேர் நகையை வந்து அடுத்தவங்க எடுத்துட்டு போயிடுவாங்க. ஆனா ஜன்னல் வழியாக கைக்குட்டையை போட்டு அவர் வாட்டுக்கு வெளியில நின்று புகைப்பிடித்து கொண்டிருக்கும். ஏன்னா அந்த இடம் உறுதியாயிடுச்சுல, எப்போ வேணாலும் போய் இது ஓட்டுநர் வரட்டும் அப்புறம் போய்க்கிருவோம் அப்படின்னா. ஆனால் அங்கே அந்த நபருக்கு இல்லாத ஒரு மரியாதை கைக்குட்டைக்கு இருக்குன்னு சொல்லி சொன்னாங்க. அது உண்மைதான். அது அந்த கைக்குட்டைக்கு உரிய கைக்குட்டையை கையில் கொண்டிருக்கக்கூடியவருடைய நிலையாகவே கருதப்படுகிறது. அந்த மனிதராகவே அந்த கைக்குட்டை கருதப்படுகிறது. அதனாலதான் வேதம் புதிது திரைப்படத்துல கூட கைக்குட்டை என்கின்ற சொல்லி அந்த சொல்ல பயன்படுத்திய ஒரு பாட்டு பாடலே சுரேசி பாடல் உருவாக்கியது. அப்ப மனிதன் வந்து வாழ்க்கையில வெற்றி பெறணும் அப்படின்னு சொல்றப்ப எதிரியினுடைய செருக்கை முதலில் அழித்து விட வேண்டும். அழிச்சாதான் அவன் உயிரோடு வாழ்வதற்கான சூழல் உருவாகும். இல்லை என்றால் மூச்சு விடுகின்ற அளவுக்கு கூட நேரம் எடுத்துக் கொள்ளாது அவன் வாழ முடியாது.
இறந்து போயிடுவான். அந்த ஒரு சூழ்நிலையில மன்னருக்கு சொல்லப்பட்ட இலக்கணம் வாழ்வியலுக்கும் பொருந்தி வருகிறது என்பதை எடுத்து காட்டினாங்க. அந்த வகையிலே சிறப்பாக அமைந்திருக்கிறது. இதுல என்னதான் இருக்கு என்னதான் இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, பகைவருடைய திறனத்தை அறிந்து அந்த வழியில நம்ம செயல்பட வேண்டும். நம்முடைய வாழ்க்கை சரியாக அமையாது என்பதுதான் அதுல மையமாக பொருள். அதற்காக எந்த நேரமும் சண்டை போட்டுட்டே இருக்கணுங்கிறது இல்லை. செருக்கு கொண்டு வருகிற போது செருக்கறுக்கும் இயக்கம், இயக்கம்னா ஆயுதம், செருக்கறுக்கும் இயக்கம், அந்த செருக்கை அறுக்க வேண்டும், ஒண்ணுமில்லாமல் ஆக்க வேண்டும் என்பதைத்தான் வள்ளுவனார் இங்கே எடுத்து சொல்கிறார் என்று சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி அமைகிறேன். ஐயா அவர்களுக்கு பணிவான வணக்கமும் பாராட்டுகளும். நன்றி ஐயா, நன்றி.
மகிழ்ச்சிங்க மகிழ்ச்சிங்க, மிக சிறப்புங்க. அடுத்தது அன்புடன் ஆனந்தி அவர்களை அழைக்கிறோம். வாங்க வாங்க வாங்க.
அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். தமிழால் இணைவோம் உலக தமிழ் பேரியக்கத்தின் நிறுவனர் திருக்குறள் பொழிவாளர் தங்களுக்கும் துணைத் தலைவர் மீனாம்மா அவர்களுக்கும் இணைப்பில் இருந்து அருமையான கூடுதல் தகவல்களை சேர்த்து வழங்கிய வாழும் வரலாறு நம் பெருமதிப்பிற்குரிய கோபால் ஐயா அவர்களுக்கும் பணிவான வணக்கம். நேத்து பார்த்த திருக்குறள் அதை இன்றைக்கும் தொடர்ச்சியாக திரும்பவும் அழகா எடுத்து பேசியிருக்கீங்க. நிறைவான திருக்குறள் வர ரொம்ப அழகா வள்ளுவம் சொல்றது வந்து நீங்க சொன்னீங்க, பகைவர்களை வந்து சொல்லுவாங்க. முந்தின நான் நேற்று சொன்னதுதான் இன்னைக்கு சொல்றேன். அந்த ஒன்பது பத்து ஒன்னோட ஒண்ணு ரொம்ப சின்ன வித்தியாசம்தான். அவர் தெளிவா போட்டிருக்கிறாரு. பகைவர்களுக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த நம்மளை எதிர்க்கக்கூடிய அந்த தன்மையை முளையிலேயே கிள்ளிரணும், இல்லைன்னா அதை வெட்டுறதுக்கு ரொம்ப சிரமப்படணும், அது நம்மையே அழிச்சிரும்னு சொன்னவரு. இங்க அந்த அந்த பகைவர்களுடைய வலிமையை நம்ம குறைக்கலைன்னா நம்ம மூச்சு விடக்கூடிய அளவுக்கு கூட உயிரோட இருக்கிறதுக்கு அர்த்தம் இல்லை அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்ல மூச்சு விடும் அந்த அந்த கண நேரம் மட்டுமே உயிரோட இருந்ததாக அர்த்தம் அப்படின்னு எடுத்துக்கலாம். நீங்க ரொம்ப அழகா நிறைய உதாரணங்கள் சொன்னீங்க. விட்டு வச்சிடக்கூடாது எதையுமே, அது தேடி வந்து அடிப்பாங்க. நீங்க அதுக்கு மாயாண்டி முனியாண்டி எல்லாம் வச்சு ரொம்ப அழகாக நீங்க நிறைய ராமானுஜர் பேசி இப்ப நாடகமா அழகா சொல்ல சொல்ல தொடங்கிட்டீங்க. கதாபாத்திரங்கள் எல்லாம் உள்ள கொண்டு வரீங்க. உங்களுக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நன்றி.
மகிழ்ச்சி மகிழ்ச்சி. மீண்டும் ஆஹ் ஐயா அவர்களுக்கும்.